தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மிக முக்கியமாக அதிரடியாக மூணு குழுவை நியமிச்சிருக்கிறாங்க. இந்த குழு நியமிக்கப்பட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துல கவர்னர் மாளிகையே அதிர்ந்து போயிருக்கு. இந்திய வரலாறுலேயே முதல் முறையா கவர்னரோட எந்த தலையீடுமே இல்லாம அமைக்கப்பட்ட மூணு மிக முக்கியமான குழு. இந்த குழு செயல்பட ஆரம்பிச்சதுக்கு பிறகு இனிமேல் கவர்னருக்கு இங்க வேலையே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் சார்ந்து மிக முக்கியமான சில முடிவுகள் எடுக்கிறதுக்காக மிக முக்கியமான அதிகாரிகளை கொண்ட இந்த மூணு குழுவும் மிக விரைவில் அடுத்தடுத்த அதிரடியான சில முடிவுகளை எடுக்க போறாங்க. தமிழ்நாடு ஆளுநர் ரவி விடிய விடிய தூங்காம டெல்லியில புலம்பிக்கிட்டு இருக்கார். எப்படி இவங்க இந்த குழுவை உருவாக்குனாங்க, இவ்வளவு அதிரடியா அவங்க எப்படி இறங்குனாங்க அப்படிங்கிறது குறித்து புலம்பி தீர்த்திருக்கிறார். உண்மையிலே தமிழ்நாடு முதலமைச்சர் உருவாக்கின மூணு குழுக்கள் என்னென்ன, அந்த குழுவில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் யார் யாரு, அவங்க என்னென்ன முடிவுகளை எடுக்க போறாங்க. வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அதிரடியா பல முடிவுகள் வந்துகிட்டே இருக்கு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மிக முக்கியமான மூணு குழுவை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. இந்திய வரலாறுலேயே முதல் முறையாக கவர்னர் இல்லாம அமைக்கப்பட்ட மூணு குழு. இந்த குழுவில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் யார் யாருன்னு பார்த்து தான் கவர்னர் ரவி எல்லாம் ஆடி போயிருக்கிறாரு. குறிப்பாக எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா அவர் டெல்லியில போன போட்டு புலம்பியிருப்பாரு. சொல்ல முடியாது, நமக்கே தெரியாம டெல்லிக்கு போயிட்டு வந்துட கூட வாய்ப்பு இருக்கு. எப்பா இவங்க பாரு நம்மளை கண்டுக்காம இவங்க இஷ்டத்துக்கு குழுவெல்லாம் போடுறாங்க, இவங்க இஷ்டத்துக்கு ஆட்களை நியமிக்கிறாங்க, எதையுமே நம்மளை பொருட்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க, அந்த மாநிலத்திலேயே என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக மோடி அரசாங்கத்திட்ட, குறிப்பாக அமித்ஷாட்ட கெஞ்சி கதறி இருப்பாரு. அது மட்டும் இல்லாம அவர் டெல்லியில வேற ஒரு வீடு கட்டிட்டு இருக்காராம். வெகு விரைவில் அந்த வீடு கட்டி முடிச்சிருவாங்க. கண்டிப்பா அவர் டெல்லிக்கே ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முதல்ல இந்த குழுவை எதுக்காக முதலமைச்சர் நியமிச்சார், அந்த குழுல யார் இருக்காங்கன்னு பார்ப்போம். அதாவது சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்களை தமிழ்நாடு அரசாங்கம் தான் முடிவு பண்ணும். குறிப்பாக முதலமைச்சர் தான் அந்த துணைவேந்தர்களை தேர்வு செய்யறதுல இருந்து எல்லா வேலையும் வந்து அவங்க தான் பார்ப்பாங்க. பல்கலைக்கழகம் சார்ந்த அனைத்து விஷயங்களும், அகாடமிக்ஸாக இருக்கட்டும், நிர்வாகமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து குறிப்பாக மாநில அரசாங்கம் தான் பார்க்கும் அப்படின்னு சொல்லி நெத்தி அடியாக ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கு பொருந்தும். இந்தியாவில் எந்தெந்த மாநிலத்தில் மாநில அரசாங்கம் வச்சிருக்கக்கூடிய, மாநில அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் அனைத்து முதலமைச்சர்களுக்கு மட்டுமே உண்டு அப்படிங்கக்கூடிய வரலாற்று பூர்வமான ஒரு தீர்ப்பை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் தான் சுப்ரீம் கோர்ட்ல போய் ஃபைட் பண்ணி வாங்கி கொடுத்துச்சு. அதுக்கு மிகப்பெரிய கிரெடிட் தமிழ்நாடை சார்ந்த எம்பி திரு வில்சன் அவர்களுக்கே சேரும். ஸோ அப்போ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கடந்த ரெண்டு மூணு ஆண்டுகளாகவே பார்த்தீங்க அப்படின்னா துணைவேந்தர்களை பல்கலைக்கழகங்களுக்கு நியமிக்கிறது, அந்த சிண்டிகேட்டை ஸ்ட்ரென்தன் பண்றது, கேபினெட் மெம்பர்ஸை ஸ்ட்ரென்தன் பண்றது, பல்கலைக்கழகங்களுடைய நிர்வாகத்துல வந்து முழுக்க முழுக்க வந்து தமிழ், தமிழ்நாடு, தமிழர் சார்ந்த ஆட்களை கொண்டு வந்து உள்ள வைக்கணும் அப்படின்னு பல வேலைகள் நடக்கும்போது தலைவன் முட்டுக்கட்டையாவே இருந்தார். யாரு? ஆர் என் ரவி அவர்கள். அவருக்கு தேவை ஆர்எஸ்எஸ் காரங்களை, சனாதன சித்தாந்தம் கொண்ட ஆட்களை கொண்டு வந்து வைஸ் சான்சலராக வைக்கணும், அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய கேபினெட் மெம்பர்களாக இல்லை சிண்டிகேட்ல கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ்க்கு பிரச்சாரம் பண்ணக்கூடிய கல்வி திட்டத்தை எல்லா பல்கலைக்கழகத்திலையும் போய் செய்யணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஆசை. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் ஒரு ப ஒரு கல்லூரிக்குள்ள போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொன்னார். இந்திய வரலாறுல யாராவது ஒரு கவர்னர் இவ்வளவு கேவலமாக நடந்துக்குவாங்களான்னு தெரியாது. நீங்கள் ஒரு கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி, உங்களுக்கு ஒரு நாமினல் பவர் கொடுத்துருக்கு. ஒரு கல்லூரிக்குள்ள போய் நின்றுட்டு நீங்கள் எப்படி ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வைக்கலாம்? உங்களுக்கு ஒரு மத நம்பிக்கை இருக்குது அப்படின்னா அது அந்த கல்லூரிக்குள்ள இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு திணிக்கக்கூடாது. ஏன்னா India is a secular nation. அதுவும் குறிப்பாக கல்வி புலம் அப்படிங்கிறது இங்கே செக்யூலர் தான். நீங்க இந்துத்துவா மதவாதத்தை பரப்புற மாதிரி உள்ள போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வைக்கிறது அப்படிங்கிறது எந்த வகையில பொருந்தும்? அதாவது பாபர் மசூதி இடிக்கும் போது ஜெய் ஸ்ரீராம் தான் சொன்னாங்க. அதே ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை கொண்டு வந்து நீங்க வந்து கல்லூரிக்குள்ள சொல்லியிருக்கீங்க அப்படின்னு பல்வேறு கான்ட்ரவர்சிகளை எழுதுச்சு. இவரை பொறுத்த வரைக்கும் கல்லூரி அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா சித்தாந்தங்களை விதைக்கக்கூடிய ஒரு அறுவடை நிலமாகத்தான் அவர் பார்த்தார். அங்க வந்து கல்வியை விதைக்கக்கூடிய நிலமா அவர் பார்க்கல. அதனால எப்படியாவது சண்டை போட்டாவது பல இடைஞ்சல்களையும் குடைச்சல்களையும் கொடுத்து மாநில பல்கலைக்கழகங்களை நம்ம ஆக்கிரமிச்சு வைக்கணும்னு தலைவன் துடியா துடிச்சாரு. உச்சநீதிமன்றம் தலையிலேயே ஒரு கொட்டு வச்சு, ரஜா மாநில அரசாங்கத்துக்கு தான் அதிகாரம் இருக்கு, தயவு செஞ்சு ஒதுங்கிருங்க அப்படின்னாங்க. இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா, மாநில அரசாங்கத்துக்கு இந்த அதிகாரம் இருக்குன்னு உச்சநீதிமன்றம் சொன்ன உடனே தமிழ்நாடு முதலமைச்சர் மூணு குழுவை நியமிச்சிருக்காரு. அந்த மூணு குழு எதுக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு கூடிய மிக முக்கியமான மூன்று பல்கலைக்கழகத்துக்கான துணைவேந்தர்களை தேர்வு செய்யறதுக்கான குழு. முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, துணைவேந்தர்களை வந்து சர்ச் பண்ணி எடுப்பாங்க. யார் யாரெல்லாம் துணைவேந்தருக்கான அந்த தகுதி இருக்கு, அந்த பட்டியல் இருக்குன்னு சொல்லி சர்ச்சிங் கமிட்டி போட்டு இவங்கெல்லாம் துணைவேந்தர் ஆக்கிறதுக்கான எலிஜிபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி சர்ச்சிங் கமிட்டி ஒரு லிஸ்ட் கொடுக்கும். அந்த சர்ச்சிங் கமிட்டி கொடுத்த பட்டியலை எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு அரசாங்கம் இன்னொரு குழு அமைப்பாங்க, அது செலெக்ஷன் கமிட்டி. அந்த செலெக்ஷன் கமிட்டி இந்த பட்டியலில் இருக்கிறவங்கள கடுமையாக ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க. யார் யார் எந்தெந்த அகாடமி தளத்தில் எவ்வளோ புலமையாக இருக்கிறாங்க, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஸ்ட்ரென்த்தாக இருக்காங்க, இவங்களுக்கு ஏதாவது பொலிட்டிக்கல் மோட்டிவ் இருக்கா, கடந்த காலங்களில் ஏதாவது பொலிட்டிக்கல் மோட்டிவாக செயல்பட்டு இருக்காங்களா, ஏதாவது ஒரு மதவாத சித்தாந்தோ இல்லை வந்து இனவாத சித்தாந்தத்தில் இருக்காங்களா, எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அந்த செலெக்ஷன் கமிட்டி வந்து ஆட்களை தேர்வு செய்யும். இதை நியாயமாக காலங்காலமாக பண்ண வேண்டிய பொறுப்பு கவர்னருக்கு இருந்தது. அவர் இந்த வேலையை செஞ்சாங்க. சர்ச்சிங் கமிட்டியில இவங்களுடைய ஆட்களை கொண்டு வந்து உட்கார வைப்பாங்க, சிண்டிகேட்டுக்குள்ள இவங்களோட ஆட்களை கொண்டு வந்து உட்கார வைப்பாங்க. அப்படி உட்கார வைக்கும் போது தான் இந்துத்துவா ஆர்எஸ்எஸ் காரனை கொண்டு வந்து உட்கார வைக்கணும்னு இவங்க நினைச்சாங்க. ஆனா உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு பிறகு ஒரு பொட்டு கவர்னரை பத்தி கன்சிடரே பண்ணாம கவர்னரை எந்த விதமான கேள்வியும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னிச்சையாக தேடுதல் குழுவை உருவாக்கி இருக்கிறார். இந்திய வரலாறில் முதல் முறையாக இது நடக்குது. இந்த தேடுதல் குழு எந்தெந்த பல்கலைக்கழகத்துக்கு அப்படின்னா, குறிப்பாக மூன்று பல்கலைக்கழகத்துக்கு. ஒன்று டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம், கோவை வேளாண் பல்கலைக்கழகம், இன்னொரு பல்கலைக்கழகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பல்கலைக்கழகம் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். இந்த மூணுமே ரொம்ப முக்கியமான பல்கலைக்கழகங்கள். ஒன்று பார்த்தீங்கன்னா சட்டத்துறை சார்ந்த பல்கலைக்கழகம், இன்னொன்று வேளாண் துறை சார்ந்த பல்கலைக்கழகம், இன்னொன்று முழுக்க முழுக்க நம்மளுடைய தமிழ் வளர்ச்சி சார்ந்த தமிழ் பல்கலைக்கழகம். இந்த மூணுக்குமே துணைவேந்தர் இல்லாம இந்த பல்கலைக்கழகத்தினுடைய செயல்பாடு குறித்து ஒரு பைசா கூட பொருட்படுத்தாம கவர்னர் பாட்டுக்கு இதுக்கெல்லாம் துணைவேந்தர் நியமிக்காம, சர்ச் கமிட்டி போடாம, செலெக்ஷன் கமிட்டி போடாம இஷ்டத்துக்கு இருந்தார். இது மாதிரி இன்னும் பல பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தரே இல்லாம ரெஜிஸ்ட்ரார் மாதிரி அடுத்தடுத்த நிலையில் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பொறுப்பு துணைவேந்தர்களாக இருந்து கல்லூரியை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு பேருந்துக்கு வந்து ஒரு டிரைவர் எவ்வளவு முக்கியமோ, ஒரு டிரைவர் இல்லாம ஒரு வண்டி எப்படி நகராதோ அதே மாதிரி ஒரு பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் தான் அகாடமிக் டிரைவர். அந்த அகாடமிக் டிரைவரே அப்பாயின்ட் பண்ணாம இன்னைக்கு வரைக்கும் இழுத்தடிச்ச ஒரே பெருமை நம்ம கவர்னர் தான் சாரும். ஸோ அப்போ அது எல்லாத்தையும் பொருட்படுத்தாம தூக்கி எறிஞ்சிட்டு குறிப்பாக டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரிக்கு ஒரு தேர்வு குழு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் அமைச்சிருக்காங்க. அதுல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் இருக்காங்க, முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சச்சிதானந்தம் இருக்காரு, அது மட்டும் இல்லாம பேராசிரியர் விஜயகுமார் இருக்காங்க. இவங்க மூணு பேரும் தான் தேடுதல் குழுல வந்து ரொம்ப முக்கியமான உறுப்பினர்களா இருக்காங்க. அதே மாதிரி தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கான தேர்வு குழுல யாரா இருக்காங்க அப்படின்னா, முன்னாள் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வாசுகி இருக்காங்க, ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி தீனபந்து இருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னும் சில பேர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக அரசு தரப்புக்கு வந்து ஒரு குழு தலைவர், உறுப்பினர், சிண்டிகேட் மற்றும் செனட் சார்பா ஒரு மூணு பேர்த்த கொண்டு வந்து போட்டிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு ஐந்து பேர்த்த வந்து குழுல போட்டு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தான அடுத்த துணைவேந்தரை வந்து தேடுதல் வேட்டை நடந்திருக்கு. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய வேளாண் பல்கலைக்கழகத்துக்கான துணைவேந்தர்கள். இதுக்கெல்லாம் இருந்த துணைவேந்தர்கள் ஏற்கனவே பல மாசத்துக்கு முன்னாடியே அவங்களுடைய காலம் முடிந்து அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகி போயிட்டாங்க. ரிட்டையர்மெண்ட் ஆகி போனா அடுத்த துணைவேந்தர் அப்பாயின்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நம்ம கவர்னர் ஒரு நாளும் மதிச்சதில்லை. இப்போ தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அதிகாரம் கிடைத்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களுக்குள்ள உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து ஒரு வாரம் தான் ஆச்சு, உடனே வந்து நியமனம் பண்ணி குழுவை போட்டிருக்காங்க. இதுல குறிப்பாக வேளாண் பல்கலைக்கழகத்துக்கான குழுவில் யார் யாரெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னா, ஓய்வு பெற்ற நீதிபதி மோகன்ராம் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சிலுடைய முன்னாள் தேசிய ஒருங்கிணைப்பாளர் விஞ்ஞானி பி ராமசுந்தரம் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக ஆராய்ச்சி பொறுப்பு இருக்கு இல்லையா, அதனுடைய முன்னாள் இயக்குனர் எஸ் ராமநாதன் இருக்காங்க. அப்ப எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆட்கள், முன்னாள் நீதிபதிகள், முன்னாள் ஆராய்ச்சி துறைக்கான தலைவர்களாக இருந்தவர்கள், பேராசிரியர்கள், இது மாதிரியான ஒரு பெரிய குழு. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் விசியா இருந்தவங்க எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக முக்கியமான குழுவை உருவாக்கி அடுத்தடுத்த வைஸ் சான்சலர் வந்து அப்பாயின்ட் பண்ண போறாங்க. கவர்மெண்ட் இது குறித்து ஒரு வார்த்தை கூட தமிழ்நாடு அரசாங்கம் கேட்கவும் இல்லை, கேட்க வேண்டிய தேவையும் இல்லை. இனிமேல் இப்படித்தான் நடக்கும், இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கு முழுக்க இனி இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக அடித்து சட்டத்தை போட்டு இன்னைக்கு வந்து குழுவியை போட்டு தேடுதல் வேட்டை துவங்கிட்டாங்க. கண்டிப்பாக விரைவில் இன்னும் பத்து பதினைந்து நாட்களுக்குள்ள இந்த பட்டியல் தயாராகும். இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள எந்தெந்த பல்கலைக்கழகத்தெல்லாம் துணைவேந்தர் போஸ்ட் காலியா இருக்கோ எல்லாமே நிரப்பப்படும். இதுல ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த குழுவெல்லாம் அமைக்கப்பட்ட உடனே கவர்னர் ரவி தூங்கவே இல்லை. அவருக்கு ஒரு பதட்டம் ஆயிடுச்சு. எப்பா இவங்க வந்து எதெடுத்தாலும் உச்சநீதிமன்றத்துக்கு போயிடுறாங்க, உச்சநீதிமன்றத்துக்கு ஒவ்வொரு முறையும் போகும்போது உச்சநீதிமன்றம் நம்மளை ரொம்ப அசிங்கமாக திட்டிடுது, நமக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்துருது. இந்த தீர்ப்பை எடுத்துக்கிட்டு டெல்லிக்கு போனாங்க அமித்ஷா மோடி நம்மளை வச்சு செய்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் இந்த துணைவேந்தர் செலெக்ஷன் நியமனம் அப்படின்னு வரும்போது நம்மகிட்ட கொஞ்சமாவது கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாம் கனவு கண்டாரு.
ஒரு வார்த்தை கூட கேட்க வேண்டிய தேவையில்லை, இந்திய அரசியலமைப்பு சட்டம் மாநிலத்திற்கு இந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது அப்படின்னு ஆணித்தரமாக ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு நம்ம முதலமைச்சர். இதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசுக்கு கிடைத்த அந்த மிகப்பெரிய வெற்றி இருக்கு பார்த்தீங்களா, இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக துணைவேந்தர்கள், பேராசிரியர்கள்லாம் சேர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. அந்த பாராட்டு விழாவில் பேசின முதலமைச்சர் வெளிப்படையா கவர்னருக்கு சவுக்கடி கொடுக்குற மாதிரி பேசினாரு. அதுல வெளிப்படையா என்ன சொன்னார்னா, எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரெண்டே அப்ரோச் தான், ஒன்று சயின்டிஃபிக் அப்ரோச், இன்னொன்று சோசியல் ஜஸ்டிஸ் அப்ரோச். இதை தாண்டி நீங்கள் வேற ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு பொது மேடையில் நின்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பல்கலைக்கழகங்களை சார்ந்த அதிகாரிகள், செனட் மெம்பர்ஸ், வைஸ் சான்சலர் இருக்கிற மேடையில் ரொம்ப தைரியமாக சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். மதவாதமோ கண்ட கதைகளோ புராணங்களோ இதையெல்லாம் சொல்லி மாணவர்கள் நீங்கள் டைவர்ட் பண்ணக்கூடாது. எல்லாமே சயின்டிஃபிக் அப்ரோச்சாக இருக்கணும், சோஷியல் ஜஸ்டிஸ் இருக்கணும் அந்த சயின்டிஃபிக் அப்ரோச்சில் அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாகவும் உறுதியாகவும் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இந்திய வரலாற்றில் குறிப்பாக எமர்ஜென்சிக்கு பிறகு கல்வி உரிமை அப்படிங்கிறது மாநில பட்டியலிருந்து கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு மாறினதுக்கு பிறகு நடக்கக்கூடிய மிக முக்கியமான டெவலப்மெண்ட் இது. இதையே மையமாக வைத்து வெகு விரைவில் எதிர்காலத்தில் இன்னைக்கு கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒத்திசைவு பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வியினுடைய உரிமை திரும்பவும் மாநிலத்துக்கு கொண்டு வரப்படணும். கல்வி உரிமை மாநிலத்துக்கு வந்தா மட்டும்தான் ஒரு மாநிலத்தினுடைய கலாச்சாரம், பண்பாடு, மொழி, வரலாறு இது குறித்தான விஷயங்கள் அந்தந்த மாணவர்களுக்கு வந்து சொல்லித்தரப்படும். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சில நடிகர்களோட ட்விட்டு போட்டாங்க, அதாவது சோழர்களை பற்றியான வரலாறு வந்து என்சிஆர்டியில் புக்ஸ் எல்லாம் சிபிஎஸ்சியில் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இது யதார்த்தமான உண்மை. மத்திய அரசாங்கம் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய சிலபஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது கல்லூரியாக இருக்கட்டும் இல்லை சிபிஎஸ்சியாக இருக்கட்டும். இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சோழர்களை பற்றி ரெண்டு யூனிட் தான் வரலாற்று புத்தகத்தில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வச்சிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாத வரலாறுகள் நிறைய வச்சிருப்பாங்க. வேதகால வரலாறு, அங்கே வந்து குப்தர் கால வரலாறு, மௌரியர் கால வரலாறு அப்படிம்பாங்க. இப்போ ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழனாக கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பக்கத்தை ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வரலாறு படிக்கக்கூடிய ஒரு மாணவனாக வெறும் சோழர்களை பற்றி ஒரு முப் பத்து பக்கம் இருபது பக்கம் படிச்சுட்டு வட இந்தியா வரலாறை பற்றி எதற்காக நம்ம முந்நூறு பக்கம் படிக்கணும்? அப்போது கல்வி அந்தந்த மாநிலம் உரிமையாக வரும்போது மாநிலமே சிலபஸை ஃப்ரேம் பண்ணும். தமிழ்நாட்டு மாணவர்கள் தமிழ்நாட்டினுடைய வரலாறு, கலாச்சாரம், பண்பாடு, கீழடியிலிருந்து எல்லா விஷயங்களும் பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டு அதை படிக்கணும். அதை படிக்கணும்னா கல்வி மாநில பட்டியலில் இருக்கணும். அப்போ முழுக்க முழுக்க கல்வியை கன்கரண்ட் லிஸ்ட் வந்து ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு மாத்திர வேலையை அடுத்தடுத்த நடவடிக்கைகளோடு மாநில அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்யணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்தினுடைய வேண்டுகோளாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது மாதிரி மாநில அரசாங்கங்கள் தன்னிச்சையாக செயல்படும் போது எந்த காரணத்தை கொண்டும் கவர்னர் அவருடைய தலையை உள்ளே நுழைக்க முடியாது. அப்படி அவர் உள்ளே நுழைத்தால் நேரடியாக தமிழ்நாடு அரசாங்கம் உச்சநீதிமன்றத்தை நாடும்போது திரும்பவும் கவர்னருக்கு உச்சநீதிமன்றம் அவர் மனம் வருந்தும்படி கண்டிப்பாக பல தீர்ப்புகளை கொடுப்பாங்க. அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா கவர்னர் தனக்குள்ள புலம்பிக்கிறாரு, மோடிட்ட பேசுறாரு, அமித்ஷாட்ட பேசுறாரே தவிர ஒரு நாளும் தமிழ்நாடு அரசாங்கம் செய்யக்கூடிய செயல் திட்டத்துக்கு எதிராக இனி எதுவுமே செய்ய முடியாது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ரோல் மாடலாக மாறி இருக்கு. இது எல்லாரும் வரவேற்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கு.